விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்க ஜனாதிபதியினுடைய மகள் இவாங்கா ட்ரம்ப் பலஸ்தீனத்தினுடைய பகுதிகளுக்கு இப்போது விஜயம் செய்திருக்கிறார் என்று இலங்கை இந்திய நேரப்படி இப்போது அதிகாலை நேரமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுவது அதிகாலை இரண்டு இருபது மணிக்கு. இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுவதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னர் அவர் அந்த மக்களுக்கு உரையாற்றி இருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அத்தோடு இஸ்ரேல் பிரதமரினுடைய பெயரை விட்ஸ்காஃப், மத்திய கிழக்குக்கான விசேட அந்த அதிகாரி அமெரிக்காவினுடைய, சொல்லும் போதே பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு என்று சொல்லும் போதே அங்கிருந்த மக்கள் அவருக்கு ஹூ அடித்து, எங்களுடைய கிராமிய பாஷையில சொல்வதென்றால் ஹூ அடித்து வெளியேற்றுவார்கள் என்று சொல்வோம் இல்லையா, ஐக்கிய நாடுகள் சபையிலே நடந்தது இல்லையா, அதனை போன்று பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேல் மக்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய, அதுவும் இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவிலே அவருக்கு ஹூ அடித்து ஒரு சில நிமிடங்கள் பேச்சு அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறது. பின்னர் அவரே பெயரை தட்டு தடுமாறித்தான் பெஞ்சமின் நெதன்யாகு என்று கூற வந்து பெஞ்சமின் நெய்யாஹூ என்று ஏதோ கூறி வாய் உளறி போய்விட்டிருக்கிறார். பிறகு அவர் கை இரு கரம் கூப்பி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இப்போது மக்கள், அதாவது அவர் கூறியிருக்கிற என்னுடைய உரையை முடிப்பதற்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று கூறி அவர் ஒரு விதமாக அந்த உரையை முடித்திருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு மற்றும் இஸ்ரேலினுடைய அரசாங்கத்துக்கு இடையில் இப்போது யுத்த நிறுத்தம் அமுலாக இருக்கக்கூடிய நிலையில் பெரும்பாலும் திங்கட்கிழமை அல்லது அதற்கு உள்ளால் பணை கைதிகள் அனைவருமே ஹமாஸிடமிருந்து மீட்கப்பட்டு இஸ்ரேலிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று தெரிகிறது. அத்தோடு இஸ்ரேலிலிருந்தும் பலஸ்தீனர்கள் மிக முக்கியமாக இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று தெரிகிறது. இந்த நிலையிலே நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு வர இருக்கிறார் என்று, அந்நாட்டு பாராளுமன்றத்தில் அவர் உரையாற்ற இருக்கிறார் என்று குறிப்பிட்டிருந்தோம் நெசட்டிலே. இந்த நேரத்திலே அவை அனைத்திற்கும் முன்னோட்டமாக இப்போது வந்திருக்கிறார் இவங்கா ட்ரம்ப் மற்றும் விட்ஸ்கோஃப் ஆகியோர். இவங்கா ட்ரம்பினுடைய கணவரும் வந்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அவர்கள் டெல் அவிவ் பிராந்தியத்திலே, மிக முக்கியமாக தலைநகரிலே அங்கு திரண்டிருந்த பணை கைதிகளினுடைய உறவினர்கள் உள்ளிட்ட இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராக பல காலமாக போராட்டம் நடாத்தி வந்த அந்த இஸ்ரேல் மக்களுக்கு மத்தியில் உரையாற்றி இருக்கிறார்கள். இதன் போது இவங்கா ட்ரம்ப் பேசுகின்ற போது, தாங்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உங்களோடு எந்த நேரமும் இருக்கிறார், சமாதானத்தை பெற்றிருக்கிறோம், அவை பயப்பட வேண்டாம், இனி பயம் இல்லை, எல்லோரும் சந்தோஷமாக வாழலாம் என்பது போன்ற சில முக்கியமான விடயங்களை கூறும்போது, ட்ரம்பின் பெயரை கூறும்போது மக்கள் ஆரவாரமாக உற்சாகமாக அவருக்கு நன்றி செலுத்தி கூக்குரலிட்டிருக்கிறார்கள். ஆனால் பெஞ்சமின் நெதன்யாகு என்ற பெயரை விட்ஸ்காஃப் தன்னுடைய உரையிலே, அதாவது நன்றி கூறுவதற்கு பெஞ்சமின் நெதன்யாகு என்று கூற ஆரம்பிக்கும் பொழுதே அங்கே ஊவடித்து விட்டார்கள் குழுமியிருந்த இஸ்ரேல் மக்கள். இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து என்னவென்றால் மிக முக்கியமாகவே இவங்கா ட்ரம்ப் பேசும்போது பெஞ்சமின் நெதன்யாகுவை பற்றி பா பாரிய அளவில் எதுவும் குறிப்பிடவில்லை என்றாலும் இவர் பேசுகின்ற போது பெஞ்சமின் நெதன்யாகு என்று கூற ஆரம்பிக்கும் போதே மக்கள் கூக்குரலிட்டார்கள். அவரின் பெயரை கூற வேண்டாம் என்று ஒரு சிலர் கூறினார்கள். அவருக்கு என்றாலும் நான் அவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஏதோ ஒரு வகையில் விட்ஸ்காஃப் கூறினார். விட்ஸ்காஃபின் தடுமாற்றம் அங்கே மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் உண்டாக்கிவிட்டது. விட்ஸ்காஃபும் சிரித்துக்கொண்டே ஒரு விதமாக பின்னாலிருந்து அமெரிக்க ஜனாதிபதியின் மகளும் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அனைவரும் சிரித்தார்கள், விட்ஸ்காஃபும் சிரித்தார். எது எப்படியோ மிக முக்கியமாக இந்த விடயம், அதாவது பேசிக்கொண்டிருக்கும் போதே பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எல்லோருமே ஓடித்தார்கள், கூக்குரலிட்டார்கள். அதன் பிறகு விட்ஸ்காஃப் தன்னுடைய உரையை முடித்துக் கொண்டார். விட்ஸ்காஃபினுடைய உரையில் மிக முக்கியமான சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அதாவது இஸ்ரேல் பிரதமரும் ஒரு சில நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தார் என்று தானே அவர் சொல்ல வந்தார் விட்ஸ்காஃப். ஆனால் மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஏற்கனவே போராட்டம் நடத்தியதே அவருக்காகத்தான், அவரால் தான் இந்த யுத்தம் இவ்வளவு காலமும் நீடித்தது, ஆகவே அவருக்கு நீங்கள் நன்றி கூற தேவையில்லை. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதிக்கு நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம், அவர் இதனை நிறுத்தி வைத்தார், காலாகாலமும் அவருடைய பெயரை பேசுவோம் என்றெல்லாம் கூறியிருக்கிறார்கள். ஆனால் நடந்தது என்னவென்றால் இதுதான். அந்த மக்களுக்கு மத்தியில் இது இஸ்ரேல் பிரதமருக்கு மிகப்பெரிய ஒரு அடியை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. ஏனென்றால் நாளை அல்லது நாளை மறுதினம் அமெரிக்க ஜனாதிபதி வருகின்ற போது மக்கள் மத்தியிலேயும் பெரும்பாலும் அவர் செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி செல்கின்ற போது மிக முக்கியமாக என்ன நடக்கும் என்றால், இது போன்ற ஒரு சம்பவம் அங்கே இடம்பெற்று விட்டது என்றால் மிகப்பெரிய ஒரு அவமானமாக மாறிவிடும் இல்லையா? இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் உண்டாக்கிவிடுமாகவே இனி என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு தன்மை அவருக்கு ஏற்படுத்திவிடும் என்று தெரிகிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் இப்போது நிலையிலே பிரதானமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய தலையீட்டில் தான் இந்த மத்தியஸ்தம் உருவாகி இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே பல பிரத்யேகமான காணொலிகள் கூட உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தோம். இப்போது இந்த அதாவது அமெரிக்காவினுடைய துருப்புகள் கூட இப்போது வந்துவிட்டன. அமெரிக்காவினுடைய இராணுவம் விமானத்தின் மூலம் சில மணி நேரங்களுக்கு முன்னர் இப்போது வந்துவிட்டது. இருநூறு துருப்பினர்கள் அங்கு இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே அது தொடர்பில் பிரத்யேகமாக உங்களுக்கு காணொலி வெளியிட்டிருந்தேன். யார் தலைமையிலே, ஒரு அட்மிரல் தலைமையில் தான் அவர்கள் வருகிறார்கள் என்று அவர்கள் தாங்கிய விமானம் வந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கூப்பர் அவர்கள் தலைமையிலே அந்த அணியினர் இஸ்ரேலில் இருந்து தான் வழிநடாத்தப்படுவார்கள். அவர்களுக்கு சமமாக எகிப்து, கத்தார் மற்றும் மிக முக்கியமாக துருக்கி, இந்த மூன்று நாடுகளினுடைய இராணுவமும் அதேபோல் ஐக்கிய அரபு அமீரகமும் அவர்களுடைய இராணுவத்தை அனுப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்கள் அனைவரும் இணைந்து பலஸ்தீனினுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்கள் என்று தெரிகிறது. எவ்வாறாக இருந்தாலும் அமெரிக்க துருப்பினர் காசாவுக்குள் நுழைய மாட்டார்கள். அவர்கள் இஸ்ரேலிலே இருந்துதான் அவர்கள் கடமைகளை செய்வார்கள். அவர்கள் பிரதானமாக கட்டுமான பணிகள் மற்றும் பாதுகாப்பு கண்காணிப்பு மற்றும் இதர மிக முக்கியமான வேலை திட்டங்களை முன்னெடுப்பார்கள் என்று தெரிகிறது. இரு தரப்பும் சமாதானத்தை கடைபிடிக்கிறார்களா என்பதனை கண்காணிப்பதுதான் அவர்களுடைய பிரதான வகிபாகமாக இருக்கும் என்றும் கருதப்படுகிறது. ஆகவே அவர்களுடைய வகிபாகம் அதுதான். அதாவது ஆயுதம் தரித்த படையினர்களாக இருந்தாலும் வகிபாகத்தில் அவர்கள் பிரதானமாக காசாவுக்குள் நுழைய மாட்டார்கள் என்று தெரிகிறது. அப்படி குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சமாதான ஒப்பந்தத்திலே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய வகிபாகமும் அதன் பின்னரான அமெரிக்க துருப்பினரினுடைய வகிபாகமும் எப்படி இருக்க போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. என்னால் அதற்கு பிரதான காரணமே இப்போது அமெரிக்கா தான் இங்கே பிரதான செயற்பாட்டாளராக இருக்கிறது. ஆக அதனுடைய வகிபாகம் என்பது பாதுகாப்பு துறையில் மிக பிரதானமாக இருக்க போகிறது. இந்த நிலையில் நாங்கள் மீண்டும் இந்த விடயத்திற்கு வந்தோம் என்றால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாஹூ இந்த கூட்டத்திற்கு வரவில்லை. அவர் வராமலேயே அவருடைய பெயர் உச்சரிக்கப்பட்ட போதுதான் இந்த நிலைமை நடைபெற்றிருக்கிறது. ஆனால் நாளை மறுதினம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வருகின்ற போது ஏற்படுத்தப்படுகின்ற அந்த சந்திப்புகளின் போது இது போன்ற ஒரு நடவடிக்கை இடம்பெற்றுவிட்டால் அது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை உண்டாக்கிவிடும் இல்லையா? ஆகவே அதற்கு இப்போது மாற்று திட்டங்கள் என்ன என்பது தொடர்பில் சில முக்கியமான பேச்சுவார்த்தைகளும் அவருக்குள்ளே இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எது எப்படியோ இதில் இன்னொரு விடயத்தினையும் குறிப்பிட்டாக வேண்டும். அதாவது இவன்கா ட்ரம்ப் தெரிவித்த கருத்து தான். அமெரிக்க ஜனாதிபதியுடைய மகள், சமாதானத்தினுடைய ஒளிக்கீற்றுகளை நாங்கள் இருதரப்பாரும் இணைந்து மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உங்களோடு தொடர்ந்தும் இருப்பார், அவர் உங்களுக்காக இருப்பார், உங்களோடு உங்களை ஒருவராக இருப்பார் என்ற கருத்தையும் அவர் தெரிவித்திருந்தார். அவை இவங்கா ட்ரம்பினுடைய திடீர் விஜயம் சொல்கின்ற செய்தி ஒன்று இருக்கிறது. அதுதான் அமெரிக்க ஜனாதிபதி கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு வருகை தருவார் என்று. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியினுடைய வருகைக்கு முன்னோட்டமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த இவங்கா ட்ரம்பினுடைய வருகையிலே இவங்கா ட்ரம்ப்பும் விட்ஸ்காஃபும் வந்தார்கள். அவர்களுடைய வருகையில் கூறப்படுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், அமெரிக்க ஜனாதிபதி பலஸ்தீனத்தினுடைய எல்லைக்கு செல்வாரா என்பது தொடர்பில் இதுவரை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இல்லை என்பதுதான். ஆகவே இதில் பிரதானமாக அவர்கள் பல மணி நேரங்கள் அந்த கூட்டத்தின் மத்தியில் உரையாற்றினாலும் கூட அந்த விட்ஸ்காஃபினுடைய கைகூப்பி அவர் வேண்டாம் போதும் நிறுத்திக் கொள்ளுங்கள் மக்களே, நெதன்யாகுவை திட்டியது போதும் என்று கெஞ்சிய விடயம்தான் மிகப்பெரிய பேசுபொருளை உண்டாக்கிவிட்டிருக்கிறது. தொடர்ந்து மணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.